சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சங்க பரிவாரண மகா சங்காதிபதி வணக்கத்திற்குரிய தம்மசீலர் அவர்களார் கவுன்சில் செயலாளரான திருநாவுக்கரசு அவர்கள பொருளாளர் தோவி பார்த்திவன் அவர்கள அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற சிறுபான்மை நலக்குழு உறுப்பினரும் அவை பொருளாளருமான மகா தினகரன் அவர்களின் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய பித்துகள் போதி அம்பேத்கர் பிரதாந்த் நாகராஜ் புத்த பிரகாசம் பிக்குனி தீபம்மாள் பிக்கு அரிய பிரம்மா பிக்கு ஜீவ சக்கமித்திரன் பிக்கு ஜெயசீலா பிக்குனி அமராவதி பிக்குனி தமிழ்கோவை பிக்கு கௌதம் பாலா ஆகிய வணக்கத்திற்குரிய பிக்குகளே மற்றும் இந்த நிகழ்வில் பாராட்டு பெற்று பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட நலக்குழு உறுப்பினர்கள் பௌத்த பெருமாள் தர்ம தர்மேந்திரா முனைவர் அழகர் கௌதம் அம்பேத்கர் ஆர்கே தேவேந்திரன் வினோத்குமார் அம்பேத் ஆனந்தன் ஏசி குமார் இளன் டாக்டர் சந்தானம் கோ ஆ சாமி போதி பகவன் ஆகிய தோழர்கள இந்நிகழ்வில் வரவேற்பு குழுவை சார்ந்த தோழர்கள் மழைமேனி பாண்டியன் பிரியா தம்மதேவா பாக்கியலட்சுமி ஆகிய தோழர்கள நிறைவாக நம்மளிடையே வாழ்த்துறை வழங்கவிருக்கிற சிறுபான்மை நலத்துறையின் அமைச்சர் மாறுபோது அண்ணன் செஞ்சி கே எஸ் மஸ்தான் அவர்களே அண்ணன் அணுகுண்டு ஆறுமுகம் அவர்கள அன்பு இளவல் ஆர் கிருஷ்ணகுமார் அவர்கள ஆணையத்தின் தலைவர் ரெவரன் ஃபாதர் ஜோ அருண் அவர்கள துணைத் தலைவர் இறையன்பு அப்துல் குத்தூஸ் அவர்கள சிறுபான்மை ஆணையத்தின் மாநில உறுப்பினர்கள் வழக்கறிஞர் வசன் திரு ஆம்பிர்தன் வில்சன் திரு ஸ்வர்ணராஜ் திரு நாகூர் நஜிமுதீன் திரு பிரவீத் குமார் திரு ராஜேந்திர பிரசாத் திரு ரமேஷ் கபூர் திரு முகமது ரஃபி ஆகிய தோழர்களை மற்றும் நிறைவாக நம்மிடைய நன்றியுறையை காத்தவிருக்கிற சுந்தர வடிவேல் உள்ளிட்ட விகார் பரிபாலன சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களே தோழர்களே தம்பி வன்னியரசு அவர்களே செல்வம் அவர்களை திறனாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்கள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு அமைச்சரவர்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு விரைந்து அவருடைய தொகுதிக்கு செல்ல வேண்டும் கோட்டக்குப்பத்திலே ஒரு திருமண நிகழ்ச்சி நண்பர்கள் வேலையெல்லாம் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் திருமணம் செய்வார்கள் ஆகவே ஒரு மணிக்கு அங்கே இருக்க வேண்டும் என்ற ஒரு பதைப்பதைப்பில் அவர் இருக்கிறார் இப்போதே மணி பன்னிரெண்டரை நான் நெடுநேரம் எடுத்துக்கொள்ள கொள்ள விரும்பவில்லை நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த சங்க பேரவையை சார்ந்த சன்னா உள்ளிட்ட அனைவரையும் நான் முதலில் பாராட்டுகிறேன் இப்படி ஒரு ஆணையம் இருக்கிறது இந்த ஆணையத்தின் தலைவர் துணைத் தலைவர் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் இவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பது ஒரு புறம் இவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சிறுபான்மை சமூகத்தவருக்கு சொல்ல வேண்டும் என்பது இன்னொரு புறம் அப்படிப்பட்ட உயரிய நோக்கத்தோடு இந்த நிகழ்வை தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவையின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பது போற்றுதலுக்குரியது இதற்கு முன்பும் இந்த ஆணையம் இருந்திருக்கிறது இயங்கியிருக்கிறது ஆனாலும் நமக்கும் ஆணையத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இல்லாமல் இருந்தது அப்படி ஒரு இடைவெளி இருக்கக்கூடாது மக்களோடும் மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்களோடும் இந்த ஆணையம் நெருக்கமாக இருக்க வேண்டும் இடைவெளி இல்லாமல் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் இந்த பாராட்டு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஃபாதர் அருண் ஜோ அவர்களை நான் பொது வாழ்க்கைக்கு வந்த நாளில் இருந்து அறிவேன் அவருக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் குறிப்பாக்குகிறேன் சரியான பொறுப்பான ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமையாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்வு செய்து பொறுப்பை அமர வைத்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அவருக்கு துணை நின்று பணியாற்றுவதற்கு நம்முடைய இரையன் புத்தூஷ் அவர்களும் இதர உறுப்பினர்களும் இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இரையன் புத்தூஷ் அவர்களுக்கு இரண்டாவது முறை மாண்பு முதல்வர் அவர்கள் இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்கள் மூன்றாண்டு காலத்தான் பதவி காலம் கடந்த முறை இந்த ஆணையத்தில் இடம்பெற்றிருந்த அனைவரும் மூன்றாண்டு காலத்தில் பதவியை நிறைவு செய்துவிட்டனர் இரண்டாவது முறையாக இந்த குழுவோடு இறையன் அப்துல் முத்தூஸ் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வாய்ப்பை தந்திருக்கிறது அந்த வகையில் நமக்கு மகிழ்ச்சி நாம் முதல்வருக்கு நன்றி அருமை தோழர்களே பௌத்தம் இந்த மண்ணில் மறுமலர்ச்சி பெற வேண்டும் தழைத்தோங்க வேண்டும் அப்போதுதான் இங்கே பாகுபாடு இல்லாத ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப முடியும் இது புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு இதை ஒரு மதமாக கருதி அவர் தழுவவில்லை இஸ்லாத்தை தழுவினால் அதிலே கடவுள் தொடர்பான கோட்பாடுகள் உண்டு கிறிஸ்தவத்தை தழுவினால் அதிலே கடவுள் தொடர்பான கோட்பாடுகள் உண்டு பௌத்தத்திலே கடவுள் தொடர்பான கோட்பாடுகள் எதுவும் இல்லை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தேர்வு செய்தார் என்பது கடவுள் நமக்கு விமோசனம் தருவார் விமுக்தி தருவார் விடுதலை தருவார் என்ற நம்பிக்கையில் அல்ல துன்பங்களில் இருந்து நமக்கு விடுதலை தருவார் என்ற நம்பிக்கையில் இருந்து அல்ல பௌத்தம் சமத்துவத்தை இந்த மண்ணில் மலரச் செய்யும் என்கிற நம்பிக்கையில் தான் பௌத்தம் என்பதை பற்றி நாம் பெரிதாக உழப்பிக்கொள்ள தேவையில்லை சுருக்கமாக போனால் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாமை என்ற அந்த முகப்புறையிட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்கிற செய்திருக்கிற மூன்று கோட்பாடுகள் தான் பௌத்த கோட்பாடுகள் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தம் என்று சமத்துவம் சகோதரத்துவம் லிபர்டி ஈக்வாலிட்டி பிரட்டரிட்டி இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே இதை தன்னை விமர்சிப்பவர்களுக்கு விடையாக பகிர்ந்தார் பிரெஞ்சு புரட்சியிலே ஒழித்த முழக்கங்கள் பிரெஞ்சு புரட்சியில் ஒளித்த முழக்கங்களை அம்பேத்கர் காப்பி அடித்து முகப்புறையிலே பதிவு செய்திருக்கிறார் என்று பலரும் விமர்சித்தபோது அவர் மிகுந்த பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு அவர்களுக்கு பதில் சொன்னார் சில நண்பர்கள் இப்படி நான் எங்கிருந்தோ காப்பி அடித்ததாக விமர்சிக்கிறார்கள் அவர்களுக்கு நான் உங்களை சொல்லுகிறேன் நான் பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்களாக இதை பார்க்கவில்லை பகவான் புத்தரின் இருந்து நான் எழுப்பாண்டிருக்கிறேன் கையாண்டுகள் ஆகவே பௌத்தம் என்பது ஐந்து பஞ்சசீலங்களை சொல்கிறது அல்லது எட்டு உண்மைகளை சொல்லுகிறது பத்து கட்டளைகளை சொல்லுகிறது என்றெல்லாம் நாம் ஆழமாக படித்து உணர வேண்டும் என்பது ஒரு புறம் இருந்தாலும் அதனுடைய கோர் கான்செப்ட் அடிப்படையான தத்துவம் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் சனாதனத்திற்கு மாற்று பௌத்தம் பம்பித்தர் சனாதனத்திற்கு மனுஸ்மிருதிக்கு மாற்று கான்ஸ்டிடியூஷன் அல்லது புத்தான் ஹிஸ் தம்மா மனுஸ்மிருதிக்கு மாற்று புத்தான் ஹிஸ் தம்மா மனு என்பது வெறும் கோட்பாடாக மட்டுமல்ல சட்டமாகவும் இருந்தது ஆகவே அந்த சட்டத்திற்கு மாற்றுதான் கான்ஸ்டியூஷன் அது கோட்பாடாக பார்க்கிற போது அதற்கு மாற்றுதான் புத்தான் இஸ்லம்மா அந்த காலத்தில் ஆரியம் என்ற ஒரு கோட்பாடு உயர்த்தி பேசப்பட்டது அல்லது சனாதனம் உயர்த்தி பேசப்பட்டது அதற்கு மாற்று தேவை என்கிற போதுதான் பௌத்தம் மலர்ந்தது அது ஆரியமாக அறியப்பட்டது அதற்கு மாற்று தான் திராவிடமாக அறியப்பட்டது இப்போது அவர்கள் பசு தேசியம் என்று பேசுகிறார்கள் அதற்கு நாம் முன்வைக்கக்கூடிய மாற்று தேசியம் தான் எருமை தேசியம் பபல்லோ நேஷனலிசம் அவன் நேஷனலிசம் என்று சொல்லுகிற போது அதற்கு ஆல்டர்னேட் பஃபல்லோ நேஷனலிசம் அவன் இந்து ராஷ்டிரம் என்று ஒரு கருத்தை முன்வைக்கிற போது நாம் அதற்கு மாற்றாக பௌத்த ராஷ்டிரம் என்ற கருத்தை முன்வைக்கிறோம் இந்த மண்ணில் இந்து ராஷ்டிரம் அமைக்கப் போகிறோம் என்று சொன்னால் சனாதன ராஷ்டிரம் அமைக்கப் போகிறோம் என்றுதான் இதை ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன் ஏன் அம்பேத்கர் பௌத்தத்தை கையில் எடுத்தான் என்பதற்காக சொல்லுகிறேன் திராவிடம் என்பது தந்தை பெரியார் காலத்திலே பெரிதாக முழங்கப்பட்டது என்றாலும் கூட தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் முன்னோடியாக இருந்த பண்டித அயோத்திதாசர் திராவிடம் சொல்லை முதன் முதலில் உயர்த்தி பிடித்தார் தமிழ் பௌத்தம் என்கிற கோட்பாட்டையும் முதன் முதலில் உயர்த்தி பிடித்தார் ஆகவே பௌத்தம் என்பது ஒரு மாற்றாக இருக்கிறது ஆரியம் என்றால் திராவிடம் சனாதனம் என்றால் பௌத்தம் பசு என்றால் எருமை இந்து என்றால் பௌத்த ராஷ்ட்ரா என்கிற இந்த மாற்று அரசியல் இந்த மாற்று கோட்பாடு தான் இங்கே நீண்டகால யுத்தமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த யுத்தக் களத்தில் நான் எவ்வாறு பண்பாட்டுத் தளத்தில் இருந்து பணியாற்றுவது என்பதுதான் இப்படிப்பட்ட அமைப்புகளின் பொறுப்பு கடமை வன்முறையை தூண்டுவதல்ல சமூக நல்லிணக்கத்தை சிதைப்பதல்ல யாரும் எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம் எந்த நம்பிக்கையும் பெற்றிருக்கலாம் கடவுள் நம்பிக்கை ஒருவனுக்கு உண்டு என்றால் அது அவனுக்கான சுதந்திரம் என்றால் கடவுளை நம்பாமல் இருப்பதும் அவனுக்கான உரிமை அவனுக்கான சுதந்திரம் அதுவும் ஒரு பில்லி அதைத்தான் கான்ஸ்டியூஷன் சொல்லுவது ஆகவே மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இந்த மண்ணில் நிலைத்திருக்கக்கூடிய பாகுபாடுகளை கலைதறிவதற்கு ஒரு மாற்று மருந்தாக ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் என்று சொல்லுவதைப் போல ஒரு மாற்று மாமருந்தாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் கையாளப்பட்டதுதான் பௌத்தம் அந்த புரிதலோடு களமாடுவோம் களமாடுவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்